ஐயா வணக்கம். இந்த இருமனசு என்ற படம் தயாரிப்பாளர் நான். தமிழ்நாடு முழுவதும் இருபதாம் தேதிக்கு மேலே படம் ரிலீஸு.
அனைத்து திரைப்பட ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய அருமை சகோதரர் திரு எல் வேணுகோபால் நாயுடு அவர்கள் இருமனசு என்ற படத்தை தயாரிச்சிருக்காரு. சிறப்பாக அந்த படம் வந்திருக்கு. அந்த படம் வருகிற டிசம்பர் இருபதுல திரைக்கு வருது. அதில் இருக்கிற கலைஞர்கள் எல்லாம் எல்லாம் புதுமுக நடிகர்கள் தான், புதுமுக கலைஞர்கள் தான், தொழில்நுட்ப ஆளுங்க எல்லாமே. அந்த படத்தில் வந்து நான் சிறு தோற்றத்தில் வர வந்திருக்கிறேன். நான் நான் ஷூட்டிங் பார்க்க போனவன் தான். சரி, நீங்களும் அந்த ஒரு க பாப்பு இந்த கதாபாத்திரத்தில் நில்லுங்க, சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். சரி, என்னை விருப்பமில்லாத ஒரு ஆள் வந்து கூட்டிகிட்டு வந்து அந்த ஷூட்டிங்கில் நிற்க வச்சார். எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. முதல் முறையாக வந்து இந்த திரைப்படத்தில் நானும் வந்து தோன்றனே, சினிமாவில் நானும் ஒருத்தனாக இருக்கிறேனேன்ற போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த திரைப்படத்தை வந்து இயக்குனர் வந்து முருகேசன் என்ற தருமபுரிக்காரு சிறப்பாக கதையை கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி தயாரிப்பாளர் வந்து ரொம்ப எனக்கு நெருக்கமானவர்ன்றதுனால என்னை வந்து அந்த படத்தில் ஒரு சிறு கதாபாத்திரத்தில் நடிக்க வச்சிருக்காரு. படம் சிறப்பாக இருக்குது. டிசம்பர் இருபது இருபதுக்கு திரைக்கு வருது. எல்லாரும் வாங்க, படத்தை பாருங்க, எங்கள் மனசெல்லாம் குளிர வைங்க.
மனசு படம் வந்து அது தியேட்டரில் பார்த்துட்டு
திரைத்துறை, ஊடக மற்றும் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் இருமனசு படத்தில் லீட் ரோல் நடித்துள்ளேன்.
நான் பார்த்துட்டு ஒத்துழைப்பு கொடுத்து
எனக்கு ஜோடியாக வர்ஷா நடித்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் சும்மா சும்மா பார்க்காதே காதலாகி போன்ற சாங்கு பண்ணியிருக்கேன். இந்த சாங் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த சாங் பஸ்ஸில் பண்ணியிருக்காரு. டைரக்டர் லிரிக்ஸ் எழுதியிருக்காரு.
வணக்கம், நான் தயாரிப்பாளர்.
சங்கர் இந்த பாட்டை பாடியிருக்காங்க.
இரு மனசு படம் படமும்
இந்த இது சும்மா சும்மா பார்க்காதே காதலாகி போக சுற்றி முற்றி பார்க்காதே மனசு மாறி போகும்.
தயாரிப்பாளர் வந்து இருபதாம் தேதி வெளியீடு வெளியீடு ரிலீஸ் ஆகிறது.
இந்த பாட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு. நான் சும்மா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க.
தியேட்டரில் வந்து பார்த்துட்டு மக்கள் ஒத்துழைப்பு கொடுத்து நல்ல பாட்டு எனக்கு நன்றி.
சும்மா சும்மா பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக காதல் வரும். காதல் வந்துச்சுன்னா உங்களுக்கு பிபி சுகர் வராது. உங்களுக்கு பிபி சுகர் வ வேணான்னா இந்த படத்தை நீங்கள் திரையில் போய் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எங்களை மாதிரி எங்களுக்கு இந்த ப்ரொடியூசர் எந்த குறையும் வைக்கலைங்க. எங்களுக்கு தேவையானது அத்தனையும் ப பண்ணி கொடுத்தாரு. இந்த படத்தை ஆம்பூர் எல் வேணுகோபால் நாயுடு சார் தயாரித்துள்ளார். அவர் எல்லாருமே ரொம்ப பிரியமானவர். யார் போனாலையும் பசியோடு அனுப்ப மாட்டார். அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு இரக்க குணம் உள்ளவர். ரொம்ப கஷ்டப்பட்டு தயாரிச்சிருக்காரு. வர இருபதாம் தேதி தேட்டரில் படம் வருதுங்க, ரிலீஸ் ஆக போகுது. எல்லோரும் வந்து தேட்டரில் படம் பாருங்க. நீங்கள் எல்லாம் வந்து படம் பார்த்தீங்கன்னா தான் எங்களை மாதிரி ஒரு சிறு படம் தயாரிப்பாளர்கள் எல்லோரும் வளருவாங்க. தயாரிப்பாளர் வளர்ந்தால் தான் எங்களை மாதிரி கலைஞர்களும் வளர முடியும்.